நம்ம நடிகை trisha கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு முன்பே ஃபீல் அவுட் ஆகி இருக்க வேண்டியவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு trisha வாழ்க்கையை மொத்தமாக புரட்டி போட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். trishaவுக்கு அடுத்த வருடம் மட்டும் மொத்தம் ஆறு படங்கள் ரிலீஸுக்கு காத்திருக்கின்றன. அந்த லிஸ்ட்டை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா vidamuyarchi திரைப்படம். ஜி கிரீடம் படங்கள் வரிசையில trisha ajithkumaruடன் இணைந்திருக்கும் படம் தான் vidamuyarchi. இந்த படம் வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறது. துணிவுக்கு பிறகு ரிலீஸ் ஆகும் அஜித் படம் என்பதால் இதன் மீது அதிக எதிர்பார்ப்பு இருக்கிறது. அடுத்தது good bad ugly. Adhik Ravichandran இயக்கத்தில் ajithkumar நடித்துக் கொண்டிருக்கும் படம் தான் good bad ugly. இந்த படத்துல trishaவும் இணைந்திருக்கிறார். இந்த படம் வரும் மே மாதம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. அடுத்தது thuglife. நாயகன் படத்திற்கு பிறகு முப்பத்தி மூணு வருடங்கள் கழித்து kamal மற்றும் மணிரத்னம் இந்த படத்தில் இணைந்திருக்கிறார்கள். trisha இதில் முக்கிய கேரக்டரில் நடிக்கிறார். இந்த படம் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது Suriya forty five. R J Balaji Suriya என்னும் புதிய கூட்டணியில் கதாநாயகியாக இணைந்திருக்கிறார் நடிகை trisha. இந்த படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது விஸ்வாம்பரா. நீண்ட வருடங்கள் கழித்து trisha மீண்டும் தெலுங்கில் ரீ என்ட்ரி கொடுக்க இருக்கிறார். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் chiranjeevi நடிக்கும் விஸ்வாம்பரா படத்தில் trisha ஹீரோயினாக நடிக்கிறார். இந்த படம் அடுத்த வருடம் கோடையில் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடென்டி. தெலுங்கு படத்தை போலவே trishaவுக்கு அடுத்த வருடம் மலையாள சினிமா உலகிலும் ரீ என்ட்ரி இருக்கிறது. tovino thomas நடிப்பில் உருவாகி வரும் ஐடென்டி படம் நடித்திருக்கிறார். அடுத்த வருடம் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.